இந்த லெமன்ன்றது பார்த்தீங்கன்னா தலைமாட்டில் வைக்கணும். இதுவும் மந்திரிச்சு தலைமாட்டில் வச்சு 3 நாள் நைட்டு தூங்குற மாதிரி இருக்கும். இப்போ இதே வந்து மனநிலை பிரச்சனைனா இப்போ மனைவி வர வைக்கணும், பிஸ்னஸுக்காக உடல்நிலை பிரச்சனை, எந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு இப்போ முட்டை முழுன்னா இந்த மாதிரி இருக்கும். இது இருக்கு இல்லையா, இந்த முட்டையில் ஆயத்து தெரியுதுங்களா?
ஆ.
இது ஜூஸுன்னு சொல்லுவாங்க, சில ஆயத்துன்னு சொல்லுவாங்க. மந்திரிக்கிறத வந்து இதே முட்டையில் எழுதி நாலா பக்கம் சுற்றி வச்சுருப்பேன். நாலா பக்கம் எந்த பக்கமே அவனை அசர முடியாது, நம்ம கை கண்ட்ரோல் தான் அவன். அதுதான் நாலா பக்கம் ஒரு கட்டு, இதுக்குள்ளே தான் அவன் ஆயுசே இருக்கும். நம்ம கை கண்ட்ரோலில் வச்சுக்கணுன்னா இந்த மருந்தை கொடுக்கலாம்.
சம்டைம்ஸ் அந்த சாப்பாடை மாத்தி வேற யாராவது சாப்பிட்டோன்னா அவங்களுக்கு பலிக்குமா, இல்ல மந்திரிச்சவங்களுக்கு மட்டும் பலிக்கும்?
கரெக்டாக கேட்டீங்க. இது எப்படின்னா இதில் வந்து சில பிளட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. எனக்கு அவன் கணவன் மனைவி பிரிச்சிடணும் அப்படின்னு வருவாங்க. லவ்வர்ஸ் பிரிச்சிடணும்னு சொல்லிட்டு அம்மா அப்பா வருவாங்க. வீட்டை விட்டு போயிட்டா என் பொண்ணு பிரித்து விட்ருங்க, என் பிள்ளை என்கிட்ட வந்துடணும், என் பொண்ணு என்கிட்ட வந்துடணும். அப்படி வரும்போது நான் மோஸ்ட்லி பொருளை காட்டவே மாட்டேன் எந்த வீடியோலுமே. இதான் ஃபஸ்ட்டு காட்டுறேன், நான் யார்ட்டையும் காட்ட மாட்டேன். என்ன நான் காமிச்சிட்டா அதோட.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா புழல் காவாங்கரையில உள்ள பிரபல மாந்திரிகர் malik அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ வந்து ரீசெண்ட் டேஸ்ல வந்து மாந்திரிகத்தை பத்தி நிறைய பார்த்துட்டே இருக்கோம். நம்ம இதுல இஸ்லாமிய முறைப்படி நீங்க மாந்திரிகத்திற்கு என்னென்ன பொருட்கள்லாம் யூஸ் பண்றீங்க?
பொருட்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல?
நம்ம இதுல வந்து என்னென்ன யூஸ் பண்றோம் அப்படின்றது, இஸ்லாம் முறைப்படி என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்றோம் அப்படி.
இஸ்லாத்து முறைப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2-3 வகையில் இருக்குமா. இஸ்லாத்து முறைப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி காலத்துலேருந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா ஓதுறது தான் ஃபஸ்ட்டு. ஓதுறதுன்னா மந்திரிக்கிறது. ஒரு தனிப்பட்ட நபர் வராங்க, உடல்நிலை பிரச்சனை மனநிலை பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம முன்னாடி உட்காடுறாங்க அப்படின்னா தலையில் கையை வச்சு ஓதுறது தான் ஃபஸ்ட்டு. இப்போ அதே மனுஷன் வந்து நம்ம 24 மணி நேரம் ஓதிக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு படிப்பு இருக்குன்னா ஒரு இந்த பக்கத்தை எடுத்து இந்த பக்கத்தை முடிக்கிறோன்னா முடிச்சு விட்டுட்டு அதே வாசகத்தை அதே பொருளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டை மூலியமாகவும் தேங்காய் மூலியமாகவும் இந்த மாதிரி சில பொருட்களை எழுதி கொடுப்போம். புரியுதுங்களா? இப்போ அந்த பொருட்கள் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ முட்டை மூலியம்னா இந்த மாதிரி இருக்கும். இது இருக்கு இல்லையா, இந்த முட்டையில் ஆயத்து தெரியுதுங்களா?
ஆ.
இது ஜூஸுன்னு சொல்லுவாங்க, சில ஆயத்துன்னு சொல்லுவாங்க. மந்திரிக்கிறத வந்து இதே முட்டையில் எழுதி இதை வந்து யார் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க கையில் கொடுத்து அவங்க கையால் எடுத்து போய் சுடுகாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு பள்ளம் தோண்டி சின்னதாக அந்த பள்ளத்தில் இதை வச்சு இது பெட்ரோல் ஊற்றி எரிச்சிடணும். எரிச்சிட்டு அந்த பள்ளத்தை போட்டு மூடிடணும்.
இங்கே மந்திரிச்சிட்டு இதை அவங்க கையில் அப்படியே கொடுத்துருவேன். அவங்க கையாலேயே அவங்க இருக்கிற விஷயத்த எரித்து புதைச்சி மூடிடணும். ஸோ அந்த விஷயம் முடிஞ்சிடும்.
ஓகே. அந்த முட்டை மேல என்ன எழுதியிருக்கா?
ஸோ இது வந்து ஜூஸ் எழுதியிருப்போம். அது ஜூஸ் உங்களுக்கு சொன்னால் புரியாது. ஜூஸ்னால் இப்போ நம்ம படிக்கிறோம் பார்த்தீங்களா வாசகம், அந்த வாசகத்தை இதில் எழுதியிருப்போம். இப்போ ஹவுஸ் பிள்ளைஹிமின ஷைத்வானி ரஜீம் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம் இல்லையா, அது இதில் எழுதுவோம். அது எழுதியிருக்கிறது தான் வந்து கட்டம் போட்டு எழுதுறது. அவங்க பேர், அவங்க அம்மா பேர் இதில் எழுதியிருக்கோம். என்ன விஷயத்துக்காக இப்போ மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லை உடல்நிலை பாதிக்க இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எழுதுறது தான் இந்த பொருள். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லெமன் இருக்குது பாருங்க. இந்த லெமன்ன்ற பார்த்தீங்கன்னா தலைமாட்டில் வைக்கணும். இதுவும் வந்துருச்சு. தலைமாட்டில் வச்சு 3 நாள் நைட்டு தூங்குற மாதிரி இருக்கும். உடல்நிலை பிரச்சனை இருந்ததுன்னா அந்த மாதிரி. இப்போ இதே வந்து மனநிலை பிரச்சனைனா இப்போ மனைவி வர வைக்கணும், பிஸ்னஸுக்காக உடல்நிலை பிரச்சனை, எந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு அவங்க கையாலேயே எடுத்துகிட்டு போயிட்டோம் பார்த்தீங்கன்னா தலைமாட்டிலையும் வைக்கலாம், பூஜை அறையிலையும் வைக்கலாம். இதுவும் பள்ளம் தோண்டி புதைச்சிடணும். வெட்டக்கூடாது, ரெண்டாக வெட்டக்கூடாது. ரெண்டாக வெட்டுறது வந்து வேறு இது வந்து ரெண்டாக வெட்டக்கூடாது. அப்படியே வீட்டு வாசல் கரெக்டாக முச்சந்தில் இல்லைன்னா வீட்டு வாசலில் இல்லை சுடுகாடில், இந்த 3ல் எது அவங்களால பண்ண முடியுமோ. இல்லைன்னா சுடுகாடு போக முடியும்னா சுடுகாட்டில் போய் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு சுடுகாடெலாம் பயமாக இருக்குது, நான் வீட்டிலே பண்ணிக்கிறேன்னா வீட்டு வாசலில் பண்ணணும். வாசல்லையும் பண்ண முடியாது அப்படின்னா கையில் வச்சுக்கணும்.
ஓகே. இதை வந்து எத்தனை நாளைக்கு பூஜை பண்ணி வச்சிருப்பீங்களா? இல்ல
இது பார்த்தீங்கன்னா நான் எழுதுறது பார்த்தீங்கன்னா 3 நாள் நாங்கள் படிப்போம். அவங்க வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா 3 நாள் வச்சுக்கணும். அதுக்குள்ளே இது பழம் வந்து இந்த பழம் பார்த்தீங்கன்னா பழமாக இருக்கும்போதே இதோட தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். 3 நாள் வரையும் தான். நான் படிக்கிறது 3 நாள். அதிகபட்சம் ஒரு பழம் வந்து காய வரது 7 நாள் ஆகிடும். கருப்பு அப்படியே கருப்பு வாடையில் வந்துடும். இது 2-3 நாளுக்குள்ளே இப்போ நான் நாளைக்கு கொடுத்துடணும். இதை நாளைக்கு வர கஸ்டமரோட பொருள் இதை காமிச்சிட்ருக்கேன். அவங்க கொடுத்து நாளைக்கே அவங்க தலைமாட்டில் வச்சு 2 இரவு படுத்துட்டு 3வது இரவு மறையத்துக்குள்ளே இது மறைச்சிடணும். ஸோ அதுதான் விஷயம். அந்த மாதிரி இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே எழுதுறது என்னோடய தகடு. இந்த தகடில் எழுதுவோம். மூணாவது பார்த்தீங்கன்னா இப்போ அதே ஜூஸ் வந்து வேறு எழுத்தை வந்து தகடில் எழுத்தி இப்போ இந்த தகடு என்ன பண்ணோம், 60 நாள் ப்ராசஸ் இது. இதை வந்து பார்த்திங்கன்னா இதே சைஸில் ஒரு மண் சட்டி மாதிரி வாங்கி ரவுண்டாக மண் சட்டியில் மண் போட்டு இந்த தகடை உள்ளே வச்சு அதுக்கு மேலே மண் போட்டு கேஸ் அடுப்பில் வச்சு காலையில் 20 நிமிஷம், நைட்டு 20 நிமிஷம், டோட்டலாக 60 நாள் பண்ணணும். காலைல 20 நிமிஷம், நைட்டு எவ்ரிடே 2 டைம்ஸு 60 நாள் சூடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். லேடிஸாக இருந்தாங்கன்னா அந்த பீரியட் டைமில் இதை தொடக்கூடாது. ஸோ அந்த மாதிரிலாம் சில கண்டிஷன்ஸ் இருக்குது, இதுதான் பண்ணணும். பட் இதுக்கு வந்து சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் கிடையாது, நார்மலாக சாப்பிட்லாம். பட் சுத்தமாக இருக்கணும் இது பண்ணும்போது 60 நாளைக்கு. இது ஒரு ப்ராசஸ்.
தகடு வந்து எந்த இதுக்காக வந்து அதிகமா யூஸ் பண்ணுவாங்க?
இது வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சவங்கள சேர்த்து வைக்கிறதுக்காக, வர வைக்கிறதுக்காக. இப்போ எதுக்கு இந்த 60 நாள் அப்படின்னா, இந்த 60 நாள்ன்றது ஒரு மண்டலன்றது 48 நாள். அதுலேருந்து எக்ஸ்ட்ரா நாங்கள் 12 நாள் போடுவோம். இத்தனை நாளுக்குள்ளே கோரிக்கை வைப்போம். அவளியாக்கிட்டு அவளியானா சித்தர்கிட்ட கோரிக்கை வச்சு இந்த விஷயம் இந்த நாளுக்குள்ள எனக்கு முடியணும், எனக்கு முடிச்சு கொடுங்கன்னு கோரிக்கை வைக்கும்போது அவங்களுக்கு எழுதி கொடுத்து இதில் வச்சு சூடு பண்ணணும். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு குருக்கு குரு பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பில் எரிச்சிருவாங்க.
எரிச்சிட்டா 2 நாளில் கருகிரும். பட் அவங்களுக்கு அது ஒரு திருப்தியாக இருக்காது, 2 நாளில் பண்ணிட்டோமே மீதி எப்படி நம்ம உட்காந்துட்டு இருக்கிறதுன்னு. அதுக்கு தான் வந்து இதை மண் சட்டியில் வச்சு சட்டி சூடாக சூடாகவும் மண்ணு சூடாகும், மண்ணு சூடாக சூடாகும் தகடு சூடாகும். ஸோ இதில் ஆயத்து பார்த்தீங்கன்னா யாரை வர வைக்கணும், யாரோட வந்து சேரணும், அவங்க பேர் இதில் எழுதியிருக்கும்.
ம்.
ஒருத்தவங்க பேரை வச்சு அவங்கள எவ்வளோ தூரத்துக்கு வேணால் தூக்கி விடலாம். ஒரு பேரை வச்சு அவனை எவ்வளோ கீழே வேணால் இறக்கி வச்சிடலாம். மாந்திரிகத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. பேருக்கும் அவங்க அம்மா பேரை வச்சு
ஓகே. இப்ப அதே மாதிரி பேர்கள் வந்து மத்த இதுலயும் நம்ம எழுதியிருப்போமா?
எல்லாத்துலேயுமே இருக்குமா, பேர் சேர்க்காம பண்ணவே முடியாது. இது பார்த்தீங்கன்னா தேங்காய். இப்போ முட்டை போயிடுச்சுல, இது பார்த்தீங்கன்னா தேங்காய். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வீட்டு வாசலில் புதைக்கணும். 3 நாள். எத்தனை நாள்?
3.
3 நாள். இப்போ கணவன் மனைவி வர வைக்க வேண்டிய விஷயமா இருந்தால் இதை கரெக்டாக 3 நாள் தலைமாட்டண்டை வச்சு 3 நாளுக்கு அப்புறம் கரெக்டாக வீட்டு வாசலில் சூரியன் மறையிறதுக்கு முன்னாடியே வீட்டு வாசலில் பண்ண முடியும் ஃபெசிலிட்டி இருந்தால் இது வீட்டு வாசலில் மறைச்சிடணும். இல்லைங்க என்னால் இதை வீட்டு வாசலில் பண்ண முடியாதுன்னா நெக்ஸ்ட்டு சுடுகாடு தான்.
ஓ.
சுடுகாடில் செவுத்தோரமாக போயிட்டு இதை மூடிடணும்.
ஓகே. இதுல எழுதியிருக்கிறதும் வந்து
இதில் இருக்கிறது அதே எழுத்து தான், பேர் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயந்தான். பார்த்தீங்கன்னா ஒரே லவ்னா ஒரே ஆயத்து கிடையாது. இதில் வேறு மாதிரி இருக்கும், அதில் வேறு மாதிரி இருக்கும். பட்டு ஒரு இஸ்லாத்து முறையில் பயன்படுத்துகிற பொருள் இதுதான்.
ஓகே. இதுல மட்டும் ஏன் பச்சை கலர் துணியால கட்டி?
இது வந்து பார்த்தீங்கன்னா எரிக்கிற ஆப்ஷனும் வரும். அப்போ எரியறதுக்கு இந்த துணி எழுதுனா சீக்கிரம் எரியும். துணிலையும் எழுதியிருப்பேன், உள்பக்கம் துணிலையும் துணிக்கும் எழுதியிருப்பேன்.
ஓகே. துணிக்குள்ளேயும் எழுதியிருக்கீங்க.
துணி உள்ள எழுதி துணி மேலே கட்டியிருப்போம். இதுதான் கட்டு.
ஓ.
சொல்லுவாங்க இல்லையா, கட்டு போட்டிருக்கேன், கட்டு போட்டிருக்கேன், கட்டு போட்டிருக்கேன்னு. அதுக்கு அதான் சொல்லுவாங்க, எனக்கு கட்டு போட்டாங்க, என்னால் பண்ண முடியல. அந்த கட்டு தான் இந்த கட்டு. முதல்ல நிறைய பேர் கட்டுன்னா என்னன்னு தெரியாது. இதுதான் அந்த கட்டு. நாலா பக்கம் சுற்றி இருக்கும் பாருங்க, கரெக்டாக நாலா பக்கம் சுற்றி வச்சுருப்பேன்.
ம்.
நாலா பக்கம் எந்த பக்கமே அவன் அசர முடியாது. நம்ம கை கண்ட்ரோல் தான் அவன். அதுதான் நாலா பக்கம் ஒரு கட்டு. இதுக்குள்ளே தான் அவன் ஆயுசே இருக்கும். ஆயுசுன்னா அவன் என்ன பண்ணணும், என்ன நினைக்கிறோமோ அதை சாதிச்சுக்கலாம். இந்த பொருள் எல்லாமே 3 நாள்.
ம். இது அவங்க எத்தனை நாளுக்குள்ள வந்து? 3 நாளுக்குள்ள.
3 நாளுக்குள்ளே தலைமாட்டாண்டு வச்சு எரிக்கிற மாதிரியும் வரும், புதைக்கிற மாதிரியும் வரும். பட்டு விஷயம் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒரு சேர மாதிரி இருந்தால் புதைச்சிடணும். இதே பிரிக்கிற மாதிரி இருந்தால் எரிச்சிடணும். இப்போ கணவன் மனைவி இருக்காங்க, ஆப்போசிட் ஆள் வராங்க, எனக்கு அவன் கணவன் மனைவி பிரிச்சிடணும் அப்படின்னு வருவாங்க. லவ்வர்ஸு பிரிச்சிடணும்னு சொல்லிட்டு அம்மா அப்பா வருவாங்க. தப்பான லவ்வாக இருக்குது, என்னை வீட்டை விட்டு போயிட்டா, என் பொண்ணு பிரித்து விட்ருங்க, என் பிள்ளை என்கிட்ட வந்துடணும், என் பொண்ணு என்கிட்ட வந்துடணும். அப்படி வரும்போது இதை வந்து எரிக்கணும்.
ஓ.
இது அவன் பேர், அவங்க அம்மா பேர், அந்த பையன் பேர், அவங்க அம்மா பேர், பொண்ணு பேர், அவங்க அம்மா பேர் வச்சுருக்கோம். அந்த பொண்ணுக்கு அவனு சம்மந்தமே இல்லாமல் பற்றி ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இதுதான் அந்த விஷயம். ஸோ இது எல்லாமே பிரிஞ்சவங்களையும் சேர்த்து வைக்கலாம், ஒன்றா இருக்கவங்களையும் பிரிக்கவும் செய்யலாம். புரியுதுங்களா? தெளிவாக இருக்கணும் பைத்தியக்காரனாக ஆக்கலாம், பைத்தியக்காரனாக இருக்கணும் தெளிவாகவும் ஆக்கிடலாம்.
பட் ரெண்டுத்துக்குமே சேர்த்து 3 நாள் தான் நம்ம அந்த இது வச்சிருக்கணும்.
3 நாள் இது செய்கிற பொருள். ஆனால் சில வேலைகளில் பார்த்தீங்கன்னா 60 நாள் செய்கிற மாதிரியும் வரும். இது வந்து ஒரு ஒரு பொருளை உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு வரேன். நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இஸ்லாம் மாந்திரிகப்படி நீங்கள் செய்கிற பொருட்கள் எது மூலிமா கேட்டீங்க இல்லையா, அதுக்கு உங்களுக்கு தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரிலாம் பொருள் இருக்குன்னு. நான் மோஸ்ட்லி பொருளை காட்டவே மாட்டேன் எந்த வீடியோலுமே.
இதான் ஃபஸ்ட்டு காட்டுறேன், நான் யார்ட்டையும் காட்ட மாட்டேன். என்ன நான் காமிச்சிட்டா அதோட சாரிஸாக இருக்காது, அவங்களுக்கு தெரியாது. இதை நான் வீடியோவில் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனாலேயே நான் மோஸ்ட்லி காட்ட மாட்டேன். பேசுவேன், சொல்லுவேன். தேவை கரெக்டாக நம்மக்கிட்ட யார் வர்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் இதை காட்டுவேன், ரெடி பண்ணி கொடுப்போம்.
நம்மகிட்ட இருக்க பொருட்கள்லாம் இவ்வளவுதான்.
இது 3 பொருள் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நபரை பிரிக்கிறதாலும் சரி சேர்க்கிறதாலும் சரி அந்த மாதிரி பொருள் கொடுக்கலாம். இப்போ அதுவே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஐயா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உட்காருனா உட்காரணும், நில்லுனா நிற்கணும், என் வசியத்தில் இருக்கணும், நான் சொல்கிறத செய்யணும், அந்த வகையால் பண்ண முடியுமானா பண்ண முடியும். அதுக்கு பயன்படுத்துகிற பொருள் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து பார்த்தீங்கன்னா vasiya marunthu.
vasiyam
vasiyam அப்படின்னா இப்போ கணவர் மனைவி இருக்காங்க, இப்போ நம்ம பேச்சை கேட்க மாட்டுறாங்க, சுத்தமாக நம்ம பேச்சை கேட்க மாட்டுறாரு, அன்பாக இல்லை, பாசமாக இல்லை, நம்ம ஒரு பாண்டிங் கிடையாது, ரிலேஷன்ஷிப்லேயே இருக்க மாட்டுறாரு, இல்லை அதர் அஃபேரில் இருக்கார், நம்ம பேச்சை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டுறாரு, ஒரு அன்பாக இருக்க மாட்டுறாரு, சம்பாரிச்சது எல்லாமே எங்கே போகுதுன்னே தெரியல, அந்த மாதிரி கேட்டகரிலாம் சில கிளைண்ட்ஸ் வருவாங்க, கஷ்டப்படுறவங்க. அப்படி வர்றவங்களுக்கு நம்ம கை கண்ட்ரோலில் வச்சுக்கணுன்னா இந்த மருந்தை கொடுக்கலாம். இதை நான் வெளியில் காட்ட மாட்டேன், டப்பாவில் மட்டும் தான் காட்டுவேன்.
இந்த மருந்து எப்படி
இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டில் கொடுக்குறது, சாப்பாடில் கொடுக்குறது, வெஜ் ஆர் நான்வெஜ் ரெண்டுத்துலையுமே கொடுக்கலாம். இப்போ நம்ம யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, இப்போது மாந்திரிக ரீதியாக பண்ணுறது பார்த்திங்கன்னா சில பேருக்கு கேட்கும், சில பேருக்கு மாந்திரிகன்றது சில நட்சத்திரம், சில ராசியில் பிறந்தவனுக்கு, சில டைமில் பிறந்தவனுக்கு எவ்வளோ பெரிய மந்திரகாரம் பண்ணாலும் சரி பலிக்காது. அந்த ராசி நான் சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டேன், இருக்குது. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மருந்து தான் கொடுக்கணும். இந்த மாதிரி மருந்து கொடுத்தா தான் அது வயிற்றுக்குள்ளே போய்கிட்டீங்கன்னா சாலிடாக 3 வருஷம் நிற்கும். எத்தனை வருஷம் நிற்கும்? 3 வருஷம் நிற்கும்.
3 வருஷம்.
அந்த 3 வருஷம் வரையும் பூம்பு மாடு மாதிரி தலையாட்ட வைக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அஃபேரில் இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட மருந்து தான் இது. இது வெளியில் காட்ட மாட்டேன், சும்மா ஜென்ரலாக அப்படி காட்டுறேன்.
இப்ப நீங்க ஜாதகப்படி ஒரு சில பேத்துக்கு வந்து இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே.
இது கிடையாது மாந்திரிகமாக. இப்போ மாந்திரிகம்னா manthiram ஓதுறோம்ல, இப்போ தகடு மூலியமாக பண்ணுறது, முட்டை மூலியமாக பண்ணுறது, பொருள் வழியாக பண்ணுறது, மந்திரிக்கிறது, இது வந்து சில பேருக்கு ஏற்றுக்காது. அப்படி ஏற்றுக்காதவங்களுக்கு, மேல் வேலையில் ஏற்றுக்காதவங்களுக்கு டைரெக்டாக உள்ளே கொடுக்குறது. இது ஸ்டொமக்கில் போய் நின்றுடும் 3 வருஷத்துக்கு. புரியுதுங்களா? அதுதான் விஷயம். இந்த மருந்தும் பார்த்தீங்கன்னா ஆதங்காலத்துலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க, நம்மளும் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி கொடுப்பாங்க. இது வேறு பொருள்.
ஓகே. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் சாப்பாட்டுல மட்டும் கொடுக்குற மாதிரியா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மொத்தமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 3 தடவை கொடுக்கணும்.
3 தடவை, 3
3 டைம்ஸ். ஒரு நாளைக்கு 3 டைம் கிடையாது, மொத்தமே 3 தடவை.
மொத்தமே 3.
3 தடவை இதை கொடுத்தோன்னா அட்டன் டைமில் சொல்லி வச்ச மாதிரி வேலை செய்வான்.
ஓகே. இதுலயும் வந்து அது மாதிரி பேரு இது மாதிரி எதுவும் எழுதி
இது பேர் இதில் நம்ம மந்திரிச்சு தானே கொடுக்கணும். யாருக்கு இன்னாருக்கு இன்னார் வசியமானு சொல்லிட்டு மந்திரிச்சு தமிழில் சொன்னால் சித்தி பண்ணணும்னு சொல்லுவாங்க, எங்களை பண்ணால் வசியம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. மந்திரிச்சு அவங்க பேர் வச்சு ஓதி தான் கொடுக்கணும். ஆனால் நம்ம ஓதுறது பவர் கிடையாது. இந்த மருந்தோட தன்மையே அதுதான். ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா வேர் மூலியமாக பண்ணுறது. இது எல்லாமே நிறைய பேர் காட்டுறாங்க பார்த்தீங்கன்னா மூலிகை மூலிகைன்னு சொல்லிட்டு அந்த மூலிகை மருந்து தான் இது.
ஏன் நான் கேட்டேன்னா வந்து சம்டைம்ஸ் அந்த சாப்பாடை மாத்தி வேற யாராவது சாப்பிட்டேன்னா அவங்களுக்கு பலிக்குமா, இல்ல மந்திரிச்சவங்களுக்கு மட்டும் பலிக்கும்?
கரெக்டாக கேட்டீங்க. இது எப்படின்னா இதில் வந்து சில பிளட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்களோட
சம்மந்தப்பட்டவங்க வந்து பிளட்டு மிக்ஸ் பண்ணணும். நிறைய ஓப்பனாக இதை பற்றி சொல்ல மாட்டேன். சொல்ல ஆரம்பிச்சா நிறைய வீட்டுக்காரங்க சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க.
புரியுது புரியுது.
ஆல்ரெடி பயந்து பயந்து சாப்பிட்றாங்க, அப்புறம் சுத்தமாக சாப்பிடாம போயிடுவாங்க. இதுவே நான் ஏன்டா காமிச்சேன்னு இருக்கு. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அந்த ஒரு அதர் அஃபேரில் போயிட்டாங்கன்னா இருக்கிறவங்கள வந்து வீட்டில் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டுறாங்க. நம்மள என்ன பண்ணிடுவாங்களோ, பண்ணி பிரிச்சிருவாங்களோன்ற பயம் இருக்கு. பட் அதை பிரிக்கிறது உங்கள் லைஃபுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அது தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு.
ஓகே
பிரிக்கிற கூடாது, அதனால சேஃப்டியாக இருக்கிறதுக்கு சாப்பிட மாட்டாங்க.
ஓகே.
அதுக்காக தான் இதை காட்டுறது இல்லை, வேற ஒன்றும் கிடையாது.
நம்மகிட்ட யூஸ் பண்ற எல்லாமே வந்து இது மட்டும் தான், இதை தாண்டி வேற ஏதாச்சும் இருக்கா?
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிச்சது பார்த்தீங்கன்னா 10ல் 1% தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
ஓ
இன்னும் 99% இருக்குது, 9% மாதிரி 99% இருக்குது. இந்த 99%ல வந்து பார்த்தீங்கன்னா சில பொருள் காட்டக்கூடாது, காட்ட முடியாது.
ஓ
ஓதுறதுல இருக்குது, படிக்கிறதுல இருக்குது, தனிப்பட்ட நபரை உட்கார வச்சு மந்திரிக்கிறதுல இருக்குது. இது உங்களுக்கு காமிச்சது எல்லாமே சும்மா ஒரு சாம்பிள் மாதிரி தான். இன்னும் நிறைய பொருள் இருக்குது. இஸ்லாத்து முறைப்படி ஒரு மனிதனுக்கு, தனிப்பட்ட மனிதனுக்கு அனைத்துமே நல்ல முறைக்கு செஞ்சு தரப்படும். தாராளமாக செய்யலாம், செய்யவும் முடியும். நானும் இல்லை, நல்ல உள்ளத்தில் இருக்கவங்க யார் வேணாலும் செய்யலாம். நல்லது வேணும். ஒரு இப்போ ஒரு தனிப்பட்ட நபர் வரான், எனக்கு பிஸ்னஸ் இல்லை, வருமானம் இல்லை, ஊருக்கு போக முடியல, வீடு கட்ட முடியல, என் ஒய்ஃபை வர வச்சு கொடுங்க, என் ஹஸ்பண்டை வர வச்சு கொடுங்க, என் லவ்வரை வர வச்சு கொடுங்க, அந்த மாதிரி எதிர்பார்த்து வரவங்களுக்கு தனிப்பட்ட மனிதனுக்கு நல்ல விஷயத்துக்காக இஸ்லாத்து முறைப்படி மாந்திரிகத்தை பயன்படுத்தலாம். இதே வந்து நீங்கள் கெடுதலுக்கு பயன்படுத்த முடியாது. கெடுதல்னா ஒருத்தனை அழிச்சிடணும், ஒருத்தனை பிச்சைக்காரன் ஆக்கிடணும், ஒருத்தனை பைத்தியக்காரன் ஆக்கிடணும், ஒருத்தனை மென்டல் ஆக்கி விட்டுறணும், அவனை ஒன்றுமே இல்லாமல் சரிச்சிடணும், இதெல்லாம் இங்கே செல்லாது.
ஓகே.
பண்ணுறதுக்கு ஹதீஸ்ல இடமும் கிடையாது, அது மாதிரி வாசகமும் கிடையாது, இல்லவும் இல்லை, பண்ணவும் முடியாது.
நம்மகிட்ட அதிகமா வந்திருக்கோங்க என்ன ரீசனுக்கு?
நம்ம கிட்ட அதிகமாக வர்றவங்க பார்த்தீங்கன்னா ஏன் அப்படின்னா என்னோட ரெகுலர் கிளைண்ட்டுன்னு வருவாங்க. ப்ளஸ் இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, அந்த மாதிரி யூடியூப் பார்த்து வரவங்களும் பார்த்தீங்கன்னா சில பேர் 100க்கு 90% வர்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கேஸ் தான் அதிகமாக வரும். ஏன்னா குடும்பத்தில் அதானே பிரச்சனையே.
ம்.
அதர் அஃபேரில் இருக்காரு, சம்பாரிச்சு கொடுக்க மாட்டாரு, அன்பாக இருக்க மாட்டாரு, பாசமாக இருக்க மாட்டாரு, இந்த மாதிரி கேட்டகிரிஸ் தான் நிறைய வரும். அப்படி வரும்போது அவங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம். பட் என்கிட்டயே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒருத்தராவது வருவாங்க, அவனை இந்த மாதிரி பண்ணிடணும், அந்த மாதிரி பண்ணிடணும்னு. அந்த கேஸ் நம்ம பண்ணுறதில்ல.
ஓ
முதல்ல கிட்டேயே சேர்க்க மாட்டேன் நான். ஏன்னா நம்ம ஒரு குறிக்கோளாக நல்லது மட்டும் தான் செஞ்சு தரணும் அப்படின்ற எண்ணத்தால் இருக்கிறதால தனிப்பட்ட மனிதனுக்கு என்ன வேணும் உனக்கு நான் செஞ்சு தரேன், இந்த மாதிரிலாம் நீ கையை வச்சேன்னா கெட்டதில் ஆரம்பித்தா உங்கள் லைஃபே கெட்டதில் தான் முடியும். மாந்திரிகன்றது முதல்ல 100ல் ஒரு வார்த்தை சொல்கிறேன் பாருங்க. நம்மளுக்கு தேவையான தனிப்பட்ட மனிதன் நம்மளுக்கு என்ன வேணும் அதுக்காக மட்டும்தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணணும்.
புரியுது
அப்போ தான் செல்லும், வாழ்க்கையில் முன்னேற முடியும். இல்லைன்னு வச்சிங்களேன், மாந்திரிகத்தை கை வச்சேன்னா வாழ்க்கையை இழந்த மாதிரி அர்த்தம்.
புரியுது.
சீக்கிரத்தில் முன்னேறவும் முடியாது.
ம்.
கெட்ட வழியை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா ஒருத்தனை அடிக்கிறதுக்கு இப்படியே நீங்கள் பயன்படுத்தலாம்னு நினச்சி நீங்கள் இதை இறங்குனீங்கன்னா நீங்கள் தான் அழிஞ்சு போவீங்க. நம்மளுக்கு இது வேணுமா, மேரேஜ் ஆகணுமா, பிஸ்னஸ் இல்லையா, குழந்தை இல்லையா, இதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் மாந்திரிகத்தை. ஒருத்தன் ஷார்ட் வழியில போகிறதுக்காக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அவங்களே உங்களை திருப்பிப்பாங்க, ஒன்றுமே இல்லாமல் சர்ச்சு விட்டுருவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் அழிஞ்சு போனவங்களா இருக்காங்க இன்றைக்கும்.
மாந்திரிகத்துல வந்து என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுவோம் அப்படின்றது வந்து ரொம்ப அழகா காமிச்சு அதுக்குரிய எக்ஸ்பிளனேஷனும் ரொம்ப அழகா சொன்னீங்க சார். அடுத்து 10, இப்போ வந்து மாந்திரிகத்துல வந்து பார்த்தோம்னா நிறைய இருக்கு. 10ல வந்து 1% தான் இப்போ நீங்க சொல்லியிருக்கீங்க. அடுத்து என்ன இருக்கு அப்படின்றது வந்து ஆச்சரியமூட்ட விஷயத்தை வந்து நம்ம அடுத்த வீடியோல வந்து சந்திப்போம்னு நினைக்கிறேன். நன்றி.